ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம். ஐந்தெழுத்தான ஆண்டவன் நீயே காத்திட வேண்டும் கைலாசநாதா. பைந்தமிழ் போற்றும் பரம்பொருள் நீயே காத்திட வேண்டும் ஸ்ரீ பரமேசா. மூர்த்திகள் மூவரில் மூத்தவன் நீயே காத்திட வேண்டும் கைலாசநாதா. முக்கனுடைய மூத்தோன் நீயே காத்திட வேண்டும் ஸ்ரீ பரமேசா. அர்த்தநாரியாய் அருள்பவன் நீயே காத்திட வேண்டும் கைலாசநாதா. ஆனந்த தாண்டவம் ஆடிய சிவனே காத்திட வேண்டும் ஸ்ரீ பரமேசா. சந்திரன் தலையில் சூடிய சிவாவே காத்திட வேண்டும் கைலாசநாதா. சகலரும் போற்றும் சர்வேஸ்வரனே காத்திட வேண்டும் ஸ்ரீ பரமேசா. ஓம் ஓம் நமச்சிவாய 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 ஓம். சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாயா. சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாயா. ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம்.